ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, காலையில் வந்து நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து முடிச்சு கொடுத்துருந்தேன். ஸோ அதில் நியூ புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் உங்களை படிக்க சொல்லியிருந்தேன். ஸோ சில பேர் வந்து புக்ஸில் தனியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு கலைச்சொற்கள் மட்டும் இந்த வீடியோவில் நான் வந்து தனியாக வந்து உங்களுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கொடுத்துட்டு போகிறேன். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம மொத்தம் இருக்கிற ஏழு யூனிட் தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஏழு யூனிட் ஒவ்வொரு யூனிட்டுக்கு பின்னாலையும் கொடுத்துருக்காங்க. சில இதில் ஆறு இருக்கும், சில இதில் ஏழு இருக்கும், சில இதில் வந்து அஞ்சு இருக்கும், நாலு இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்படியே மொத்தமாக வந்து பார்த்துட்டு இது பண்ணிடலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்தவரையிலும் ஸோ இது நம்ம இப்போ ஓல்டு எடிஷன்லேயே பார்த்துருப்போம். இதை நாங்கள் பார்ப்போம். வவல் வவல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து. கான்சோனன்ட் கான்சோனன்ஸ் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து. கான்சோனன்ட் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். ஹோமோகிராஃப் ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஓகேங்களா? அடுத்து மோனோலிங்கல் அப்படின்னா மோனோலிங்கல் அப்படின்னா ஒரு மொழி அப்படின்னு வந்து சொல்லக்கூடும். மோனோ அப்படின்னாலே ஒன்று தான் இல்லையா? மோனோலிங்கல் அப்படின்னா ஒரு மொழி. கான்வர்சேஷன் கான்வர்சேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உரையாடல், ரெண்டு பேருக்குள்ள நடக்கூட உரையாடல். டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். இது பாருங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டுமே. இதுல வந்து நம்மளுக்கு வந்து குழப்பத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கான்வர்சேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உரையாடல். ஸோ ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள நடக்கிறது. இது டிஸ்கஷன் அப்படின்னா நிறைய பேர் சேர்ந்து நடக்கக்கூடிய அந்த கலந்துரையாடல். ஓகேங்களா? ஸோ அது நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து செகண்ட் லெசன் ஹாஸ்பிட்டாலிட்டி. ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னா விருந்தோம்பல். வெல்த் அப்படின்னா செல்வம். ஸோ நிறைய சொல்லுவோம், நம்ம இந்த வேலை யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய வெல்த்தாக இருப்பா இருப்பவர் அப்படின்னு. பேபி ஷவர் பேபி ஷவர் அப்படின்னா வளைகாப்பு. ஹவுஸ் வார்மிங் ஹவுஸ் வார்மிங் அப்படின்னா புதுமனை புகுவிழா. ஃபீஸ்ட் ஃபீஸ்ட் அப்படின்னா வந்து விருந்து. ஓகேங்களா? ஃபீஸ்ட் அப்படின்னா விருந்து. அடுத்து ஸ்டோம் ஸ்டோம் அப்படின்னா என்னதுங்க? புயல். ஸ்டோம்னா புயல். அடுத்து டார்னடோ டார்னடோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூறாவளி. டார்னடோ அப்படின்னா சூறாவளி. டெம்பஸ்ட் டெம்பஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வன் புயல். ஸோ இந்த வருது ரெண்டுத்துக்குமே வந்து நியூ ஓல்டு எடிஷன் நியூ எடிஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? டெம்பஸ்ட் அப்படின்னா வன் புயல் அப்படின்றாங்க. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. சீ பிரீஸ் அப்படின்னா கடல் காற்று. வேல்வைண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுழல் காற்று. ஓகேங்களா? அப்போ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா மொழிபெயர்ப்பு. கல்ச்சர் அப்படின்னா பண்பாடு. ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னா மனித வளம். டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா மாறுதல். மல்டிமீடியா பல்துறை ஊடகம். இதுல மேக்சிமம் எல்லாருக்கும் இது தெரிஞ்சுக்கணும். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்டிமீடியா அப்படின்றது பல்துறை ஊடகம். அடுத்து பிளே ரைட் பிளே ரைட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நாடக ஆசிரியர். பிளே ரைட் அப்படின்னா நாடக ஆசிரியர். ஸ்டோரி டெல்லர் ஸ்டோரி டெல்லர்னா கதை சொல்லுபவர், கதை சொல்லி. ஸ்கிரீன் பிளே ஸ்கிரீன் பிளேலாம் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கதை. ஸ்கிரீன் பிளேனா திரைக்கதை. அஸ்தட்டிக்ஸ் அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல் அல்லது முருகியல். அழகியல் அல்லது முருகியல்.
அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம். அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம். டிஸ்கர்ஸ். டிஸ்கர்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொழிவு. டிஸ்கர்ஸ் அப்படின்னா வந்து சொற்பொழிவு. மோனார்ச்சி, ஓகேங்களா? மோனார்ச்சி அப்படின்னா என்னதுங்க? முடியாட்சி. மோனார்ச்சி அப்படின்னா முடியாட்சி. பார்டர். பார்டர் அப்படின்னா எல்லை. ரெபிலியன். ரெபிலியன் அப்படின்னா கிளர்ச்சி. ஓகேங்களா? ஸோ ரிபல் அப்படின்னு சொல்லுவாங்க, கிளர்ச்சி. ஓகேங்களா? அடுத்து ஹாப்பினஸ். ஹாப்பினஸ் அப்படின்னா மகிழ்ச்சி. ஹாப்பினஸ் அப்படின்னா என்னதுங்க? மகிழ்ச்சி. அடுத்து செப்டர். செப்டர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல். ஓகேங்களா? செங்கோல். செப்டர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல். சேரிட்டி. சேரிட்டி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஈகை. அடுத்து கிராட்டுட்டி. கிராட்டுட்டி அப்படின்னா பணிக்கொடை. இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கிராட்டுட்டி அப்படின்னா பணிக்கொடை. ட்ரூத் அப்படின்னா வந்து வாய்மை. ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஸோ இது ஏழு ஏழுல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கலைச்சொற்கள் மட்டும் உங்களுக்கு வந்து இதில் பயன்படு படிப்போம் பயன்படுத்துவோம் அப்படின்னு தான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க கலைச்சொற்களை. ஸோ உங்களுக்கு வேகமாக ரிவிஷன் திருப்பி கொடுத்துட்றேன். வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ஸ் அப்படின்னா மெய்யெழுத்து, ஓமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி, கன்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல், டிஸ்கஷன் அப்படின்னா வந்து கலந்துரையாடல், ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னா விருந்தோம்பல், வெல்த் அப்படின்னா செல்வம், பேபி ஷவர் அப்படின்னா வளைகாப்பு, ஹவுஸ் வார்மிங் அப்படின்னா புதுமனை புகுவிழா, பேஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விருந்து, ஸ்டோம் அப்படின்னா வந்து புயல், டார்னடோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூறாவளி, டெம்பஸ்ட் அப்படின்னா வன் புயல், லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று, சீ பிரீஸ் அப்படின்னா கடற்காற்று, வேல்வைண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுழற்காற்று, டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா மொழிபெயர்ப்பு, கல்ச்சர் அப்படின்னா பண்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னா மனித வளம், டிரான்ஸ்பர் அப்படின்றது மாறுதல், மல்டிமீடியா அப்படின்றது பல்துறை ஊடகம். ஸோ பிளே ரைட் அப்படின்னா நாடக ஆசிரியர், ஸ்டோரி டெல்லர் அப்படின்னா கதை சொல்லி, ஸ்கிரீன் பிளே அப்படின்னா திரைக்கதை. இதுல இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல் அல்லது முருகியல். அடுத்து அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து இது ரெண்டுமே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். டிஸ்கோர்ஸ் அப்படின்னா சொற்பொழிவு, மோனார்ச்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முடியாட்சி, பார்டர் அப்படின்னா எல்லை, ரெபெலியன் அப்படின்னா கிளர்ச்சி. ஹாப்பினஸ், ஹாப்பினஸ்னா வந்து மகிழ்ச்சி, செப்டோர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல், சேரிட்டி அப்படின்னா வந்து ஈகை. இது ரெண்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதே போல கிராஜுட்டி அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பனிக்கொடை, இதுவும் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ட்ரூத் அப்படின்னா வாய்மை. ஓகேங்களா? ஸோ கைஸ் உங்களுக்கு அந்த ஏழு ஏழுக்கான அந்த கலைச்சொற்கள் மட்டும் நான் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கேன். ஓல்டு எடிஷன்ல இருக்கிறதும் இருக்கலாம், புதுசாகவும் இருக்கலாம். இதை நீங்க நல்லா என்ன பண்ணிக்கோங்க, ஸோ பார்த்துக்கோங்க. இதுக்கான பிடிஎஃப்பையும் நான் உங்களுக்கு வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப்பையும் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
இப்போ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதே போல அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த நூல்கள், நூலாசிரியர்கள், ஒரு ஒரு ஏழுக்கு பண்ணாலும் ஒரு மூணு நூல்கள் கொடுத்துட்டு நூலாசிரியர் கொடுத்துருப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து தனியாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து இதுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Thank you guys.